Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம கடன் தீர்க்கும் முருகர் வழிபாடு பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். கோடி கடனும் தீர இந்த 2 முருகர் பரிகாரத்தை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஒன்றில்லை 2 பரிகாரம் சொல்லியிருக்கோம். உங்களுக்கு எது தோதா இருக்கோ அதை செய்யுங்க. அல்லது இரண்டையுமே நீங்கள் மாதத்திற்கு ஒரு முறை செய்தாலே போதும். நிச்சயமாக உங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் சீக்கிரமே விடுபட முடியும். ஏன்னா நமக்கு அந்த பணம் கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தருபவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய்க்கு அதிபதி நமது முருகப்பெருமான். அதனால் நீங்கள் முருகரை வணங்கும் பொழுது அந்த செவ்வாயால் வரக்கூடிய அந்த கடன் பண பிரச்சனை விரைவிலேயே உங்களுக்கு தீரும். மிக மிக எளிய ஒரு பரிகாரம் தான், ஒரு முருகர் வழிபாடு தான் இது. அது என்ன அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலில் ஏகப்பட்ட கடன் பிரச்சனை தீர்வதற்கு பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். அதுவும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரங்கள் நிறைய சொல்லியிருக்கோம். அதை எண்டு கார்டில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த மாதிரி பரிகாரங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அதே போல் ஒரு பரிகாரம் தான் இன்று நம்ம செவ்வாய்க்கிழமை செய்யக்கூடிய ஒரு பரிகாரம். ஏன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த செவ்வாய் பகவானால் தான் நம்ம கடன் வருவதும் நம்மளுக்கு கடன் இல்லாமல் இருப்பதும். அந்த செவ்வாய்க்கு அதிபதியாகிய நம்ம முருகரை வணங்கும் பொழுது நிச்சயமாக செவ்வாய் பகவான் உங்களுக்கு எந்த கடன் பிரச்சனையும் இல்லாமல் பார்த்து கொள்வார். அது என்ன அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். நீங்கள் செவ்வாய்க்கிழமை அதிகாலையிலேயே எழுந்து குளித்து முடித்துவிட்டு விரதமாக இருக்க வேண்டும். அதாவது விரதம்னா முழு நேரமும் நீங்கள் முழு நாளும் சாப்பிடாமல் இருக்கணும் அப்படின்றது கிடையாது. பால் பழம் எடுத்துக்கொள்ளலாம், ஒருவேளை உணவு எடுத்துக்கொள்ளலாம். முருகருக்காக நீங்கள் ஒரு விரதமாக இருக்க வேண்டும். இது பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு இருக்கிற அந்த கஷ்டமான கடன் பிரச்சனை தீருவதற்கு இது ஒரு சாதாரண ஒரு விஷயம்தான். அதில் படுற அந்த கஷ்டத்திற்கும் துன்பத்திற்கும் இது நிச்சயமாக உங்களுக்கு ஒரு விடிவு காலத்தை கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அற்புதமான பரிகாரம். இந்த மாதிரி விரதமாக இருந்து நீங்கள் மாலை நேரத்தில் அருகில் இருக்கக்கூடிய முருகர் சந்நிதிக்கு சென்று ஒரு நெய் தீபம் ஏற்ற வேண்டும். 6 தீபம் ஏற்றலாம், அல்லது ஒரே ஒரு அகல் விளக்கில் நெய் தீபம் ஏற்றிக்கொள்ளலாம். அது உங்களுடைய விருப்பம். அந்த மாதிரி தீபம் ஏற்றிவிட்டு 12 முறை நீங்கள் அந்த முருகர் சன்னதியை வலம் வர வேண்டும். வலம் வரும் பொழுது உங்களது கடன் விரைவிலேயே தீர வேண்டும் முருகா அப்படின்னு வேண்டிக் கொண்டே நீங்கள் வலம் வாருங்கள். 12 முறை வலம் வந்த பிறகு நீங்கள் அந்த முருகர் சன்னதி முன்பாக அமர்ந்து நீங்கள் இந்த ஓம் சரவண பவ ஓம் சரவண பவ அப்படின்றத நீங்கள் சொல்லலாம். எத்தனை முறை அப்படின்றது உங்களுடைய விருப்பம். மனம் மாற மனம் உருகி முருகரிடம் நீங்கள் இதை கேட்டு வணங்க வேண்டும்.
இந்த மாதிரி ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லலாம். அல்லது கந்த சஷ்டி கவசத்தை வந்து பாராயணம் செய்யலாம். அது உங்களுடைய விருப்பம். இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையுமே செய்யலாம். அல்லது மாதத்தில் ஒரு செவ்வாயாவது நீங்கள் வந்து செய்யலாம். வாரம் வாரம் நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக விரைவிலேயே உங்களுக்கு எப்பேற்பட்ட அந்த கடன் பிரச்சனையும் தீர்த்து வைப்பார் முருகப்பெருமான். இன்னும் ஒரு முருகர் வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சொன்னது முதல் பரிகாரம். இன்னொன்று மாதந்தோறும் வரக்கூடிய அந்த கிருத்திகை நட்சத்திரம், முருகருக்குரிய கிருத்திகை நட்சத்திரம் வந்து வரும். அந்த நட்சத்திர நாளன்று இதே முறையில் நீங்கள் விரதம் இருந்து முருகனின் அந்த ஆலயத்திற்கு சென்று தீபம் ஏற்றி, நெய் தீபம் ஏற்றி 12 முறை வலம் வந்து அந்த கந்தசஷ்டி கவசத்தையோ ஓம் சரவணபவ அப்படின்றதையும் சொல்லி நீங்கள் மனமுருகி ஒரு 10 நிமிடம் கால் மணி நேரமாவது முருகர் சந்நிதியில் அமர்ந்து நீங்கள் வந்து வேண்டிக் கொண்டே வரும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பல லட்ச கடன்களும் காணாமல் போவதை நீங்களே காண முடியும். இது வந்து மாதம் ஒரு முறை இந்த கிருத்திகை நட்சத்திரத்துக்கு நீங்கள் வழிபாடு செய்யலாம். அந்த பரிகாரம் வந்து வாரந்தோறும் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை என்று நீங்கள் வந்து செய்யலாம். எது உங்களுக்கு வசதியாக இருக்கோ அதை செய்யுங்க. இல்லை இரண்டையுமே நீங்கள் வந்து செய்யுங்க. இந்த அற்புதமான நாளில் முருகருக்கு உகந்த செவ்வாய்க்கிழமையோ அல்லது அந்த கிருத்திகை நட்சத்திர நாளன்றோ நீங்கள் வந்து முருகரை நினைத்து இந்த மாதிரி எளிமையாக வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த பெரிய கடன் பிரச்சனை, உங்களை கஷ்டப்படுத்தும் கடன் பிரச்சனை வந்து ஒரு பனி போல விலகுவதை நீங்களே வந்து காண முடியும். அதாவது அந்த மலை போல இருக்கக்கூடிய பெரிய தீராத தலைவலியை கொடுக்கக்கூடிய கடன் பிரச்சனை பனி போல் விலகி மறைந்துவிடும் முருகப்பெருமானின் அருளால். அதனால் இதை வந்து நீங்கள் நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நிச்சயமாக முருகர் வந்து உங்களை கைவிட மாட்டார். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.